நம்ம Maran veera சீரியலில் நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரொமோ தாங்க வந்துருந்துச்சு. ப்ரொமோ வேறு லெவலாக இருந்துச்சு. நம்ம ராகவன் வந்துட்டு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி வந்துட்டு ட்ராமா பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்ததும் நம்ம மாறனும் வள்ளியும் உண்மைன்னு நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீன் வந்துட்டு மாறன் வீட்டில் தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வீரா இருக்காங்கல்ல, உண்மையான குற்றவாளி யார் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக ரொம்ப போராடிட்டு தான் இருந்தாங்க. ஆட்டோக்காரங்க கிட்ட மற்ற எல்லா இடத்துலையும் அந்த சம்பவம் நடந்த இடத்துல யார் யார் இருந்தாங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் வந்துட்டு போய் கேட்டு பார்க்குற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆனால் அவங்க என்ன கேட்ட அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றத வந்து சீக்கிரட்டாக வந்து மறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கேட்டுட்டு வக்கீலை வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம ராகவன் வந்து பார்த்துட்டு தான் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு வக்கீல் வந்து சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், எல்லா சாட்சிகளையும் வச்சு விசாரிச்சதை பார்த்தா கண்டிப்பாக வந்துட்டு மாறன் வந்து குற்றவாளி இல்லை அப்படின்றது வந்து தெரியுது. இருந்தாலும் வந்துட்டு நம்ம வந்து யார் வந்து உண்மையான குற்றவாளி அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து தண்டனை வாங்கி கொடுப்பேன், என்னை வந்து நம்புங்க அப்படின்னு வந்துட்டு நம்ம வீரா கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம ராகவன் வந்துட்டு அதிர்ச்சி அடைகிறாரு. அதிர்ச்சி அடைஞ்சு உடனே வந்துட்டு மாடிக்கு வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு வீரா இங்கே பார்த்தா பேசிகிட்டு இருக்காங்க. இவர் ஒரு பக்கம் பார்த்தா மாடியில் போயிட்டு யோசிச்சுட்டு தான் நிற்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. என்னடா அது, இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சிரும், மாறன் வந்து இப்போ இதில் வந்து மாட்டிப்பான், அவன் எப்படியாவது ஜெயிலுக்கு போயிடுவான் அப்படின்னு நினச்சா தேவையில்லாமல் வந்து வீரா வந்து இந்த பிரச்சனையை வந்துட்டு மறுபடியும் வந்து ஆரம்பிச்சு விட்றா, தேவையில்லாமல் இதை வந்துட்டு எல்லா விஷயத்தையும் வந்துட்டு மறுபடியும் கிளறிட்டுருக்கா, எப்படியும் வந்துட்டு நாம தான் குற்றவாளி அப்படிங்கிற உண்மை வந்துட்டு எல்லாருக்கும் வந்து தெரிய தான் போகுது. ஏன்னா இந்த வக்கீல் வந்துட்டு இவ்வளோ ஒரு இதாக சொல்கிறானே, ஸ்ட்ராங்காக சொல்கிறானே, கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து உண்மையான குற்றவாளியை வந்து கண்டுபிடிச்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறானே, கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வேளை நாம தான் குற்றவாளி அப்படின்றத வந்து அவங்க கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்ட்டு வந்து உள்ளுக்குள்ளே வந்து அவருக்கு வந்து பதட்டமாகவே இருக்குது. அவர் வந்து யோசிச்சுட்டு நிற்கிற மாதிரி தான் இருக்குது. அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. கண்டிப்பாக வந்துட்டு வீரா மட்டும் கண்டுபிடிச்சானா அப்புறம் அவ்வளோதான், கண்டிப்பாக அந்த நியூஸை வந்து கண்மணிக்கிட்ட சொல்லிடுவா. கண்மணி வந்துட்டு டிவோர்ஸ் பண்ண வாங்கிட்டு கண்டிப்பாக என்னை விட்டு போயிடுவா. அதே மாதிரி அப்பாவும் வருத்தப்பட ஆரம்பிச்சிருவார். எல்லாருமே நம்மளை தப்பாக நினைப்பாங்க அப்படின்ட்டு வழக்கம் போல் எப்படி யோசிப்பாரோ அதே மாதிரி தான் இப்போவும் வந்துட்டு நம்ம ராகவன் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த ப்ரொமோவில். அதுக்கப்புறம் வந்துட்டு உடனே வந்துட்டு ஒரு முடிவுக்கு வராரு. சரி நம்ம ஏதாச்சும் பண்ணுவோம், கண்டிப்பாக வந்துட்டு பெரிய லெவலாக ஏதாவது பண்ணாதான் இந்த பிரச்சனையிலேருந்து நாம் தப்பிக்கலாம்ப்பா, இல்லைன்னா வந்துட்டு அந்த தண்டனை நமக்கு கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கண்மணி வந்து நம்ம கூட வந்து இருக்க மாட்டா, நம்மளை வந்து அவள் வந்து கேவலமாக நினைப்பா, இந்த ஒரு பிரச்சனைக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து என்றைக்கும் இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நான் ஆளாக மாட்டேன், கண்டிப்பாக வந்து இதை நான் எப்படியாவது வந்து நான் மாற்றிடுவேன் அப்படின்ட்டு வந்து உள்ளுக்குள்ளே திங்க் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபோன் எடுத்து சரி ஃபோன் பண்ணி நம்ம வந்து சொல்லுவோம் அப்படின்ட்டு மாறனுக்கு தாங்க கால் பண்ணுறாரு. ஏன்னா வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்ப சைலண்டாக இருக்கிறது மாறன் தான். எந்த பழியை தூக்கி போட்டாலும் அவருக்கு என்ன, அவர் ஏற்றுட்டு போயிட்டே இருப்பார். அவருக்கு குடும்பம், அவங்க அண்ணன் இதில் தான் வந்து அவருக்கு அவருக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு. அதனால வந்துட்டு இவர் உடனே அவங்க தம்பிக்கு தான் கால் பண்ணுறாரு. கால் பண்ணிட்டு வந்து பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
என்னடா என்ன ராகவா எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் எங்கே இருந்தால் உனக்கு என்னடா, நான் வந்து இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கல அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. இதை கேட்டதும் நம்ம மாறன் வந்து ஷாக் ஆயிடுறாரு. இவன் என்ன சம்மந்தம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கான், இவனை பற்றி வந்து யாரும் எதுவுமே சொல்லலையே, நாம தானே குற்றவாளின்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, நாம தானே தண்டனை அனுபவிக்க போகிறோம், நாம தான் மாட்ட போகிறோம், இவன் எதுக்காக சம்மந்தம் இல்லாமல் அப்படி பேசிட்டு இருக்கான்னு, டேய் நீ சொல்கிறது கொஞ்சம் தெளிவாக சொல்லுடா, என்னடா சொல்ல வர்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனை வந்து கேட்குறாரு. அதுக்கு ராகவன் சொல்கிறாரு, ஆமாண்டா நான் இருக்கிறது வந்து மற்றவங்களுக்கு பிடிக்கல, எப்படியாவது வந்துட்டு என்னைய மாட்டி விடலான்னு பிளான் போடுறாங்க அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறாரு. ஏன்டா அப்படியெல்லாம் பண்ணது, எது எதை வச்சுடா நீ அப்படி சொல்கிற சொல்லுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இல்லைடா நான் தானடா ஃபஸ்ட்டு வந்து கொலை பண்ணேன், கண்டிப்பாக வந்துட்டு நான் தான் மாட்டிப்பேன், எனக்கு வந்து பயமாக இருக்குது, உனக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, தப்பு பண்ணது நான் தானே, நீ வந்து தண்டனை அனுபவிக்கக்கூடாதுடா, நீ நல்லா இருக்கணும், என்னால் தானே உனக்கும் வீராவுக்கும் வந்துட்டு சண்டையாக இருக்குது, நான் வந்து அதுக்கு வந்து எப்பயுமே நான் வந்து இதாக உனக்கு எதிராக வந்து நான் இருக்க மாட்டேன், அதனால வந்துட்டு நான் வந்து என்னோட கதையை வந்து நான் முடிச்சுக்க போகிறேன்டா, இதுக்கு மேலே எனக்கு வந்து வாழ விருப்பம் இல்லைடா அப்படி இப்படின்னு செமையாக போட்டு உருட்டுற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் மாறன் வந்து டென்ஷன் ஆகிடுறாரு. இவன் என்ன இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கானே, டேய் ராகவா லூசாடா நீ, நான் தான் எல்லா தப்பையும் பண்ணேன்னு நான் ஏற்றுக்கிட்டேனே, அப்புறம் என்னடா உனக்கு பிரச்சனை, தேவையில்லாமல் இதை பற்றியெல்லாம் நீ யோசிச்சுட்டு இருக்காத, நீ வந்து நீ ஃப்ரீயாக இரு ஓகேவா, நான் தான் தப்பெல்லாம் ஏற்றுக்கிட்டேன், நான் பழியை ஏற்றுக்கிட்டு நான் உள்ளே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம மாறன் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கண்மணியை காட்டிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி வந்து மாறனை பார்த்துட்டு சொல்லிட்டு நிற்கிறாங்க, பேசு பேசு, இன்னைக்கு ஒரு நாள் தான் நீ வந்து ஹாப்பியாக இருக்கலாம், நாளைக்கெல்லாம் நீ வந்து ஜெயிலுக்கு போயிடுவ, நாளைக்கெல்லாம் உன்னை வந்து தூக்கி உள்ளே வச்சிருவாங்க அப்படின்ட்டு ரொம்ப உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆமாம், என் அண்ணனை நீ கொன்ன உன்னை வந்து நான் வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன், நீ கொ நீ வந்து ஜெயிலுக்கு போனாதான் அவங்களோட சாவுக்கு வந்துட்டு ஒரு விமோச்சனம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம கண்மணி உள்ளுக்குள்ளே திங்க் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்படி நான் எங்கள் அண்ணனை இழந்துட்டு எங்கள் குடும்பம் எல்லாருமே வருத்தப்பட்டோமோ, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ, அதே மாதிரி உன்னையும் இழந்துட்டு உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே அதை நினச்சி கஷ்டப்படணும்டா, இதுக்கு வந்து நான் வந்து நல்ல வழியை வந்து கண்டிப்பாக கண்டுபிடிக்கிறேன், உன்னை வந்துட்டு நான் ஜெயிலுக்கு அனுப்பியே தீருவேன், நீ பேசு பேசு அப்படின்ட்டு வந்து உள்ளுக்குள்ளேயே வந்துட்டு நம்ம கண்மணி பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராகவனை காட்டுறாங்க. இதுக்கு மேலே என்னால் வந்து இருக்க முடியாதுடா, நான் வந்து சாக போகிறேன் அப்படின்ட்டு வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. டேய் லூசாடா நீ, ஃபஸ்ட்டு நீ எங்கே இருக்குன்னு சொல்லுடா, எதுக்குடா தப்பான முடிவு எடுக்கிற, உனக்கு இப்போ ஏற்றுக்கிட்டு தான் நான் வந்து பழைய ஏற்றுக்கிட்டேனே, அப்புறம் என்னடா உனக்கு பிரச்சனை, ஏன்டா அப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்ட்டு வந்து நம்ம மாறன் கேட்குறாரு. ம் அதுக்கும் வந்து அவர் பிடி கொடுக்காம, இல்லைடா அதெல்லாம் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாக போகிறேன்டா, இதுக்கு மேலே நான் உயிரோட இருந்து என்னடா பண்ண போகிறேன், நான் வந்து யாருக்குமே உண்மையாக இல்லை, நான் வந்து என்னால் வந்து ஒன்றும் உன்னோட பிரச்சனை தான், சி உனக்கு தான் வெறும் தேவையில்லாமல் பிரச்சனை அப்படின்ட்டு வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்லிவிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாரு. நம்ம வள்ளி உடனே வந்து கேட்குறாங்க, என்ன மாறா என்ன திடீர்னு பேசிகிட்டு இருந்தால் ஃபோனை கட் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இது மாதிரி வந்து ராகவன் வந்து எனக்கு கால் பண்ணாத்த, இது மாதிரி வந்து பிளா சூசைட் பண்ணிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டு இருக்கான், எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்ட்டு நம்ம மாறன் சொல்ல, அதை கேட்டதும் நம்ம வள்ளி வந்து ஷாக் ஆகிடுறாங்க. என்னடா இருக்க, என்னடா இப்படி வந்துட்டு இவனுக்காக தானடா இவ்வளோ பண்ணிட்டு இருந்தா, ஏன்டா இவன் புத்தி இப்படி போகுது, இவன் எங்கடா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல அத்தை எங்கே இருக்கான்னு அவன் வந்து எதுவுமே சொல்லாமல் ஃபோனை கட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி வாடா அவனை போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லாம் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. திடீர்னு சரி மாடிக்கு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு டேய் ராகவா எங்கடா இருக்க, டேய் ராகவா எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து கூப்பிட்டுட்டு வர மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. குரலை கேட்டதும் நம்ம ராகவன் வந்து உஷாராயிராரு. ஓகே ஓகே இங்கே பக்கத்தில் தான் வந்துட்டாங்க போல், நம்ம வந்து ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான் அப்படின்ட்டு வந்து நம்ம ராகவன் தான் நினச்சிட்டு இருக்காரு. வேற லெவலாக இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ராகவன் வந்துட்டு அதெல்லாம் டக்குன்னு வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்த்துறாங்க. டேய் என்னடா பண்ண போகிற அப்படின்னு சொல்லப்போனா கழுத்து பக்கத்தில் வந்து கத்தி வச்சுட்டு தான் நின்றுட்டு இருக்காரு. இல்லைடா இதுக்கு மேலே நான் உயிரோட இருந்து எதுவுமே பண்ண முடியாதுடா, நான் எதுக்குடா வேஸ்ட்டாக உயிரோட இருந்துட்டு இருக்கேன், தேவையில்லாமல் என்னால் உனக்கும் வீராவுக்கும் தான் பிரச்சனை, நான் சாக போகிறேன்டா அப்படி இப்படின்னு போட்டு வந்து மிரட்டிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் அவங்க ரெண்டு பேரும் வந்து கத்தியை பிடுங்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கத்தியை பிடிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து வள்ளி வந்துட்டு நம்ம ராகவன் கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. அதே கோவத்தோட நேராக போய் வீராவை போய் பார்க்குறாரு நம்ம மாறன். பார்த்துட்டு வீரா எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப என்ன மாறா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, டேய் உனக்கு எங்காவது அறிவு இருக்காடி, என்ன உன் இஷ்டத்துக்கு நீ வந்து பண்ணிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன எனக்கு ஒன்றும் புரியல அப்படி, என்னோட விஷயத்தில் நீ எதுக்கு தலையிடுற, நீ வந்து இந்த பிரச்சனையில கண்டிப்பாக தலையிடக்கூடாது, நான் தான் கொல்ல கொன்னது, நான் தான் பாண்டியனை வந்து நான் தான் கொன்னேன், எனக்கு அவனுக்கு வந்துட்டு ஆல்ரெடி முன்பகை இருந்துச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கிறப்ப வந்துட்டு நாங்கள் வந்து சண்டை போட்டுக்கிட்டோம், அதனால தான் நான் தான் கொன்னேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதை கேட்டதும் நம்ம வீரா சொல்கிறாங்க, உனக்கு என்ன பைத்தியமாடா பிடிச்சிருக்கு, நீ வந்துட்டு கண்டிப்பாக கொலை பண்ணலன்னு எனக்கு வந்து தெரியும், நான் வந்து உண்மையான குற்றவாளியை வந்து கண்டுபிடிச்சி நான் வந்து தண்டனை வாங்கியே கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கு வந்து நீ யார், நீ எதுக்கு தேவையில்லாமல் வந்துட்டு இந்த பிரச்சனையில இன்வால்வ் ஆகுற, இதில் வந்து நான் தான் சம்மந்தப்பட்டிருக்கேன், இதை வந்து நானே பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறப்ப நீ சம்மந்தப்பட்டிருக்கியா, ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்காத, இதில் வந்து என் அண்ணனும் தான் சம்மந்தப்பட்டிருக்காரு, என் அண்ணனுக்காக தான் இந்த பிரச்சனையே நடக்குது, அப்படி இருக்கிறப்ப நான் வந்து தலையிடாமல் வேறு யார் இந்த பிரச்சனையில் வந்து தலையிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் கிட்ட வந்து நம்ம வீரா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாறன் வந்துட்டு திரும்ப திரும்ப பேசுகிறாரு. எனக்கும் அவனுக்கும் வந்துட்டு ஆல்ரெடி வந்து முன்பகை இருந்துச்சு, நாங்கள் ஃப்ரெண்டாக இருந்தோம், திடீர்னு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அவனை அவனோட சட்டையை பிடிச்சி நான் வந்து அடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்ப அவரோட ருத்ராஜம் வந்துட்டு என் கையில் வந்து மாட்டிச்சு. அதுக்கப்புறம் நான் அதை எடுத்துகிட்டு வந்து நான் ரூமில் தான் வச்சுருந்தேன், போதுமா. அதுக்கப்புறம் எனக்கு அப்படியும் வந்து எனக்கு வந்து கோவம் தீரலை, அதனால தான் நான் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு சரக்கு அடிச்சுட்டு வந்து நான் வந்து கார் ஆக்சிடென்ட் பண்ணி நான் வந்து பாண்டியனை வந்துட்டு பிளான் பண்ணி தான் கொன்னேன் அப்படின்னு வந்துட்டு நம்ம மாறன் சொல்கிறாரு. இதை கேட்டதும் நம்ம வீராவுக்கு வந்து கோவம் வந்து அதிகரிக்குது. சும்மா அதே சொல்லிக்கிட்டு இருக்காத மாறா, நீ வந்து க கொலை பண்ணுற லெவலுக்கு போக மாட்டேன்னு நான் வந்து உன்னை வந்து நம்புகிறேன், எனக்கு வந்து தெரியுது அப்படின்னு. என்னை நம்புறதுக்கு நீ யார், நீ நீ எதுக்கு வந்து என்னை நம்பிட்டு இருக்க, நான் தான் உனக்கு டிவோர்ஸ் தரேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன டிவோர்ஸ் பேப்பரை நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன், தயவு செஞ்சு நீ என்னை விட்டு போயிடு, அதுக்கப்புறம் தான் நீ நிம்மதியாக இருக்கலாம், நான் வந்து ஜெயிலுக்கு போகிறவன், என்னை வந்து நம்பிக்கிட்டுலாம் நீ இருக்காத சரியா, தேவையில்லாமல் இந்த பிரச்சனையில் வந்து நீ வந்து தலையிடாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவராக கண்ணா பின்னான்னு வந்துட்டு நம்ம வீரா வந்துட்டு மாறன் வந்து திட்ட ஆரம்பிச்சிடறாரு. இதை கேட்டதும் வீரா வந்து கோவப்படுறாங்க. அவங்களுக்கு மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. இவனுக்காக தானே பேசிகிட்டு இருக்கோம், இவன் மேலே உள்ள லவ்வில் தானே நம்ம வந்து இவனுக்காக பேசிக்கிட்டு இருக்கோம், ஏன்னா இவன் வந்து எந்த தப்புமே பண்ணல, இவன் இந்த தண்டனையை அனுபவிக்கக்கூடாது அப்படின்றத வச்சு தானே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அதை கூட புரிஞ்சுக்காம இவன் வந்து நம்ம மேலே கோவப்படுறான் அப்படின்ட்டு வந்து வீரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. நம்ம மாறன் வந்து அப்படியும் கேட்குற மாதிரி தெரியல, தேவையில்லாமல் என் பிரச்சனையில் வராத, நானே எல்லா தண்டனையும் அனுபவிச்சுக்கிறேன் ஓகேவா, இதோட வந்து இந்த பிரச்சனையை நீ விட்டுரு, நீ வந்து தேவையில்லாமையெல்லாம் வந்து இதை தலையிட்டுக்கிட்டு இருக்காத வீரா, உனக்கு இதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, இனிமேலாம் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன், அவ்வளோதான் பார்த்துக்க, புரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு வந்து சொல்லிகிட்ருக்காரு. இதை கேட்டது வந்து வீரா வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க.
சரி இவன் எப்பயுமே புரிஞ்சுக்க மாட்டான் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.